வேலூர் மாவட்டத்தில் கோடை வெயில் கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக 100 டிகிரி முதல் 110 டிகிரி வரை தினமும் வெப்பத்தின் அளவு உயர்ந்து கொண்டே இருப்பதால் பகல் 12 மணி முதல் மாலை வரை மாவட்டத்தில் அதிக அளவு வெயில் காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக சாலைகளில் மக்கள் நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகின்றன. குறிப்பாக மக்கள் எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும் வேலூர் அண்ணா சாலை, சாரதி மாளிகை, வேலூர் கோட்டை சுற்றுச்சாலை, மண்டித்தேரு ஆகிய இடங்களில் மக்களின் நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகின்றது. இந்த வெயில் காரணமாக கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வெயிலின் காரணமாக இரவு நேரங்களில் அனல் காற்றும் வீசுவதால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக அதிகபட்சமாக வேலூரில் 110 டிகிரி வரை வெயில் பதிவாகியுள்ளது. இன்றும் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வெயில் சூட்டை தணிக்க மக்கள் சாலையோரங்களில் உள்ள பழ வகைகள் மற்றும் நீர் ஆகாரங்களை வாங்கி பருகி வருகின்றனர். இந்த வெயிலின் காரணமாக பொதுமக்கள் வெளியில் வராமல் இருப்பதால் சிறு வியாபாரிகளுக்கு வியாபாரம் இல்லாமல் வருமானமின்றி மிகுந்த பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
என்னுடைய பேர் அல்தாப் பாஷா. நான் வந்து சிறு வியாபாரி தொழில் நடத்தின்னு வந்துன்னு இருக்கேன். தெருவோர வியாபாரி, தெருவோரமாக கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன். கடந்த ஒரு 15-20 நாளாக வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஜனங்க யாரும் வெளியே நடமாட்டம் இல்லாமல் இருக்குது. எங்களுக்கும் தொழில் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்குது. ரெண்டாவது இப்போது ரோலிங் இல்லாதனால எங்கேயும் நம்ம வாங்குற இடத்துலையும் கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். அரசாங்கம் நம்மளுக்கு எதனா நிதி உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். வேலூரில் எங்கேயும் ஒரு சுற்றுலாத்தலம் கூட இல்லாதனால என் பசங்க எங்கேயும் பசங்களை கூட்டின்னு ஃபேமிலியோடு போயிட்டு எங்கேயும் நாங்கள் டைம் பாஸ் பண்ணுற மாதிரி இடம் இல்லாமல் இருக்குது. நாங்கள் ரொம்ப வந்து வேலூரில் இங்கே பெரியார் பூங்கான்னு ஒன்று இருந்துச்சு. கோட்டை வந்து மிகப்பெரிய பழமை வாய்ந்த கோட்டை. வேலூர் அப்படின்னாலே கோட்டை தான். கொஞ்சம் சரி செஞ்சு பெரியார் பூங்காவை திறந்தாக்கா 4 பேருக்கு வரத்துக்கு போகிறதுக்கு ஒரு சுற்றுலாத்தலமாக, குழந்தைங்களுக்கு ஒரு விளையாட்டு தலமாக நல்லா இருந்துச்சு. இப்போ அது கூட இல்லாமல் இருக்குது. வேலூரில் முக்கியமாக சுற்றுலாத்தலமே இல்லைங்க, ரொம்ப மோசமாக இருக்குங்க.
என் பேர் இர்ஃபான்னு. நாங்கள் ஒரு சிறு குறு வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகள், ரோடோரம் கடை வைத்திருக்கிறோம். அன்றாட வெயில் தாக்கம் அதிகரிக்கிறதுனால 100 110 டிகிரி இருக்கிறதுனால வேலூரில் எந்தவித சுற்றுலா தலங்கள் இல்லாத காரணத்தினால் மக்கள் அதிகளவு வெளியில் வரது இயல்பு இல்லை. நடுத்தர வியாபாரிகளும் வெயில் தாக்கம் அதிகரிக்கிறதுனால் சிறு குறு வியாபாரிகள் ரொம்ப மிகவும் கஷ்டத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். அரசு நிவாரணம் ஏதாவது செய்து கொடுக்குமாறு முதல்வரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆம்பூர்லேருந்து வராங்க, வாணியம்பாடியிலேருந்து வராங்க, நம்பி வராங்க, ஆனால் ரிட்டர்ன் போகிறாங்க. அது எதனா ஒன்று வழி பண்ணி பெரியார் பூங்கா ஓப்பன் பண்ணால் வியாபாரிகளும் கொஞ்சம் நல்லா இருக்கும், பொதுமக்களுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா என்னதான் ஆகுறாங்க தெரில. ரொம்ப கஷ்டப்பட்டு வயசானவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இந்த மாதிரி வழி இருந்துச்சுன்னா எப்படி தான் பண்ணணும் தெரில. இருக்கிற மரம்லாம் அறுத்து தள்ளிடுறாங்க. எதுவுமே இப்போ ஒரு நகல்ல எதுவுமே இல்லை. வேலூர் மாவட்டத்தில் ஒரு சுற்றுறதுக்கு போய் நிற்கிறதுக்கு இடம் இல்லை. ரொம்ப கஷ்டமாகிது வியாபாரிங்களாம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.